Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம மிஷினில் வந்து எப்படி ஹை ஹுக் பட்டி எப்படி தைக்கலான்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு அகலத்தில் ஒரு ஃபேப்ரிக்கும் இந்த மாதிரி நாலு இன்ச்சு அகலத்தில் ஒரு ஃபேப்ரிக்கும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த ரெண்டு இன்ச்சு அகலத்தில் இருக்கிற ஃபேப்ரிக்கை முதல்ல ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு வந்துட்டு ஊசியை வெளியில் எடுக்காமல் வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து நம்ம தைக்க வேண்டிய துணியை அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு கேப்பில் எப்பயுமே நம்ம ஹுக் பட்டி தைக்கிறதுக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி கால் இன்ச்சு ஃபுல்லாமே தைச்சிருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாமே தைச்சிட்டு ஊசி அப்படியே வெளியில் நீங்கள் எடுக்காமல் மேலே மடி படிமான தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம் எங்கெங்கே ஹூக் நமக்கு வேணுன்றதை. நீங்கள் மார்க் நீங்கள் எப்பயும் போல் மார்க் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் பண்ணுற மாதிரி கூட இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் எண்டு டு ஆரம்பத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி நடுவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி கூட இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம நாலு இன்ச்சு அகலத்தில் இந்த மாதிரி ஃபேப்ரிக் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி டபுளாக ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு தள்ளி பாருங்கள், நம்ம அந்த டிச் ஃபஸ்ட்டு டிச் பண்ணுறதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி அந்த மாதிரி அங்கே வச்சுக்கோங்க. அதை எப்படி டிச் பண்ணணுன்னா, அதாவது ரெண்டு பேக் டிச் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி இங்கே ஒரு பேக் டிச்சு, அங்கே ஒரு பேக் டிச்சு, நடுவில் வந்து தையல் வரக்கூடாது. அந்த மாதிரி தான் நம்ம இப்போ நம்ம டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டிச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கோடு வரும்போது இந்த மாதிரி நீங்கள் திருப்பிட்டு ஒரு பேக் டிச் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேக் டிச் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஊசியை வெளியில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நகட்டிட்டு அந்த இன்னொரு கோட்டு மேலே நம்ம இன்னொரு கோடு இருக்குல்லையா, அந்த கோட்லேயும் ஒரு பேக் டிச்சு பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போட்டுட்டு அதே மாதிரி ஒரு பேக் டிச்சு ஊசி வெளியில் எடுத்துகிட்டு தள்ளி வச்சு அந்த இன்னொரு கோட்லேயும் ஒரு பேக் டிச்சு இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுருங்க. அப்படி இது வந்து உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், பட் டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி. நம்ம கையில் தைக்கிற நேரத்தை விட இதில் ரொம்ப ரொம்ப கம்மியான நேரம் தான், ஈஸியாக முடிஞ்சிடுது வேலை. ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாவே அப்புறம் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அப்புறம் நீங்கள் கையில் டிச் பண்ணவே மாட்டீங்க. இந்த மாதிரி டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிச் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம கிளாத் இருந்தாலும் அதை நீட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. மடி அதாவது மடிக்கிறதுக்கு தக்கன விட்டுட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் துணி இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம ஹூக் எடுத்துடலாம். இந்த மாதிரி அஞ்சு ஹூக் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி குட்டி சிசர் அல்லது ஸ்க்ரூ ட்ரைவர் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் லைட்டாக அந்த கேப் இருக்கும் இல்லையா, அந்த அந்த கேப் அந்த கேப்பில் நீங்கள் ஒரு ஊசியை விட்டுட்டு லைட்டாக அகட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் லைட்டாக அந்த பெண்ட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நம்ம துணியில் வைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி லைட்டாக அகட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அகட்டி விட்டுட்டு பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு அகட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு ஃபேப்ரிக் வச்சு ஸ்டிச் பண்ணோம்ல, அது ரெண்டையுமே இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு அப்புறம் நாலு இன்ச்சு ரெண்டு ஃபேப்ரிக் ஸ்டிச் பண்ணோம்ல, அதை லைட்டாக இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு நடுவில் அந்த கேப் தெரியுது பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்டிச் பண்ண அந்த ரெண்டு கோட்டுக்கு நடுவில் அந்த கேப் தெரியும். அந்த கேப்பில் தான் இந்த ஹூக்கை நம்ம விட போகிறோம். பாருங்கள், இந்த ரெண்டு கேப்லையும் இந்த ஹூக்கை இந்த மாதிரி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே இந்த மாதிரி விட்டுக்கோங்க. அஞ்சு இதுலேயுமே அஞ்சு ஹூக்கை இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போது நான் கையை வச்சு இந்த மாதிரி அழுத்திக்கோங்க. அதாவது உள்ளே தள்ளுற மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி அழுத்திட்டு இந்த சைடு திருப்புனிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே இது வந்துடும். அதாவது இந்த மாதிரி கையை வச்சு இப்படி அழுத்திட்டு இந்த பக்கம் திருப்புனிங்கன்னா வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. பாருங்கள், வந்துருச்சு. இப்போ நம்ம எப்பயும் எப்படி ஃபோல்ட் பண்ணுவோம், டபுள் ஃபோல்ட் பண்ணி நம்ம அடிப்போம் இல்லையா ஹை ஹூக்குக்கு, அதே மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே ஃபோல்ட் பண்ணிவிட்டு சைட்லேயும் ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்டு, டபுள் ஃபோல்டு. நம்ம எப்பயும் ஹை ஹூக் பட்டிக்கு எப்படி ஃபோல்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் ஒரு தையல் போடுறதா வேலை. பேக் டிச் போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. பேக் டிச் போட்டுட்டு ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி தைச்சிக்கோங்க. அவ்வளோதான். எண்டில் வரும்போது நல்லா நீட்டாக துணியெல்லாம் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மாதிரி நல்லா இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஹூக் பட்டி நம்மளுக்கு தைச்சாச்சு. ராயெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க நீட்டாக. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.